திமுகவோட மண்டையில ஓங்கி மொங்கு மொங்கு மொங்குன்னு கொட்டன கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா எஸ்ஐஆர் தான். ஸோ மத்திய அரசாங்கம் இப்படி ஒண்ணு பண்ணிட்டீங்களே முடியல அப்படின்னு சொல்லி கதறாங்கன்னா எஸ்ஐஆர் தான். எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் அப்படின்னு எந்த பக்கம் திருப்பி பார்த்தாலும் அறிவாலயம் மொத்தம் கேட்கிற ஒரே சத்தம் எஸ்ஐஆர் தான். ஸோ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன ஏது அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்கிற தமிழகத்துல இருக்கிற எல்லா நபர்களுக்கும் தெரியும். இந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வேற லெவல். சீரியஸா சின்சியரா சொல்றேன், இப்படி ஒரு மாற்றம் அப்படின்னு வரும்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. இது பல பேருக்கு ஒரு பெரிய இடி, சில பேருக்கு சரவெடி. என்ன நடந்திருக்கு, இது உண்மையாவே எவ்வளவு இடத்துல இந்த ஓட் ஷேர் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு, எவ்வளவு நபர்களை தூக்கி இருக்கிறாங்க, இது உண்மையாவே யாருக்கு சாதகமா இருக்க போகுது அப்படிங்கிற கள நிலவரம் பத்தி தெளிவா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, நான் தீபிகா. தமிழகத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 6.4 கோடி அளவுக்கு பாப்புலேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. லைக் பாப்புலேஷன் சொல்லக்கூடாது, ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். சோ வாக்காளர்கள் அப்படிங்கிறவங்க 6.4 கோடி மக்கள் இருக்காங்க. சோ இப்போ என்ன தெரியுமா, 1 கோடி பேர் கிட்டத்தட்ட கரெக்டா சொல்லணும்னா 97,37,832 நபர்கள் அப்படிங்கிறவங்க வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க. இவ்வளோ பேர், 1 கோடி கிட்டத்தட்ட. சோ அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு கள நிலவரப்படி 5.4 கோடி மட்டும்தான் வாக்காளர்கள் அப்படிங்கிற ஒரு சதவீதம் தமிழகத்துல இருக்கு. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா 6.5 கோடி பேருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இவங்கள கரெக்டா 100% எடுத்துக்கிட்டோம்னா 15% அளவுக்கு அங்க நீக்கம் அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. இது உண்மையா நம்மளுக்கு மட்டும்தான் இவ்வளவு பெரிய டிசாஸ்டரா இல்ல மற்ற மாநிலங்கள்லயும் அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய மாநிலங்கள்ல எடுத்திருக்காங்க. ஆனா இவ்வளவு அளவுக்கு வேஸ்டான ஒரு பர்சன்டேஜ் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு பீகார்ல இந்த டெலிஷன் அப்படிங்கிறது நடந்துச்சு. இங்க 8ல இருந்து 9% அளவுக்கு தான் வாக்காளர்கள் நீக்கம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சோ அதே மாதிரி மற்ற மற்ற மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வெஸ்ட் பெங்கால்ல 11%, அடுத்து ராஜஸ்தான்ல 7%, கோவாவில 7%, பாண்டிச்சேரியிலையும் இப்ப நடந்துச்சு இல்லையா, இங்க 8%, லட்சத்தீப்ல 2ல இருந்து 3% அளவுக்கு தான் இருக்கு. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் கிட்டத்தட்ட 15% அப்படிங்கிற வாக்காளர்களுடைய நீக்கம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இருக்கிற இடத்துலயே பேசும் பொருளா மாறி இருக்கிறது தமிழகம். எல்லாரும் என்னப்பா இவ்வளோ பேரா அப்ப போலி வாக்காளர்கள் இருக்காங்க, அப்ப இதை வச்சுதான் அவங்க வின் பண்ணாங்களான்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இப்போ ரீசெண்டா பீகார் எலெக்ஷன் ஒன்று நடந்துச்சு இல்லையா, இங்க இந்த வாக்காளர்கள் நீக்கம் அப்படிங்கிற ஒரு பட்டியல் வந்து சொல்லும் போது காங்கிரஸ் அதுக்கு அகேன்ஸ்டா பயங்கரமான பிரச்சனை பண்ணாங்க. இவங்க வந்து ஏன்னா பீகார்ல ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாரு பிஜேபிக்குன்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸா வந்து முஸ்லீம்ஸ் தான் ஓட்டே போட மாட்டாங்க. Because Hindu, அவங்க வந்து ஹிந்துத்துவம் பேசுவாங்க அப்படின்னு வேணான்னு தள்ளி வைக்கிறவங்க முஸ்லீம்ஸா இருக்கும் பட்சத்துல இப்போ முஸ்லீம்ஸ்னுடைய ஓட்டு இருக்குல்ல, அவங்களதான் பீகார் வாக்குப்பட்டியல்ல இருந்து நிறைய பேர் அகற்றிட்டாங்க. சோ அவங்கள அகற்றும் பட்சத்துல அங்க வின் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா பிஜேபின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை காங்கிரஸ் எடுத்து முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஆனா உண்மையாவே BJP தான் அங்க வின் பண்ணுச்சு. அதுபடி பார்த்தா உண்மையாவே அவங்க எல்லாம் தூக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அங்க இருந்த நபர்கள் யாரும் எனக்கு வாக்கு இல்லைங்க, எனக்கு வந்து இல்லைங்க, எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து எனக்கு ஓட் போடுறதுக்கான அங்கீகாரம் கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லி யாரும் குற்றம் சாட்டல. பெரிய அளவுல கேசஸ் அப்படிங்கிறது ஃபைல் பண்ணப்படல. அப்போ ஆப்வியஸா அங்க கரெக்டா தான் நடந்திருக்கு. இந்த உண்மையாவே இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது நல்லது தானே. நம்ம தப்பா பேசுறதுக்கும் நினைக்கிறதுக்கும் அங்க ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு கடந்த சில வருடங்களுக்கு ஒரு முறை அப்படிங்கிறது செய்யறது நல்லதுதான். ஏன்னா ஒரு நாளைக்கே இறப்பு சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கு, 18 வயதை தாண்டுபவர்கள் ஏன்னா அவங்களுக்கு ஓட்டுரிமை அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு சொல்லப்படுறது எவ்வளவு பேர் இருக்கு. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு மாறுறாங்க, இதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் இந்த ஊருக்கெல்லாம் வருவாங்களானே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சென்னை ஏன்னா வந்து மதுரை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. மதுரையில இருக்கிறவங்க சென்னைக்கு வந்துட்டாங்க, ஏன்னா இங்கேயும் ஓட்டு போடுவேன், நான் அங்கேயும் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்குமா? இங்க இருக்கிற ஓட்டை நீ போட்டுக்கோ, அங்க இருக்கிற கள்ள ஓட்டை நான் போட்டுக்கிறேன்னு சில கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த கள்ள நோட்டை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படிதான் 1 கோடி வாக்காளர்கள் இருந்திருக்காங்க. ஸோ இவர்களை தான் நீக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐஆர் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15%. இன்னும் வந்து மறுபரிசீலனை, லைக் உங்களுக்கு யாருக்காவது பேர் வரல, இல்ல ஏதாவது தப்பா வந்திருக்கு, இல்ல உங்களுக்கு வரவே இல்லை, இல்ல கொடுத்துட்டோம் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம், எந்த மாதிரி சினாரியோஸ் இருந்தாலும் அது அப்படின்னு பார்த்தா குறைஞ்சபட்சம் இந்த 15% அப்படிங்கிறது இன்னும் ஒரு 1-2 போலாம் மேபி. அப்பயும் பார்த்தா இருக்கிறத விட அதிகமான பர்சன்டேஜா மட்டும்தான் இங்க இருக்கும். 13% அளவுக்கு மேக்சிமம் டு மேக்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வரைக்கும் 15 வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் பேருக்கு கிடைக்காம இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கும். சரி, இப்போ உண்மையா இவங்க சொன்னாங்கல்ல பீகார்ல முஸ்லிம்ஸோட ஓட்டு அதிகமா எடுத்துட்டாங்கன்னு, அப்படி பார்க்கும்போது இப்போ நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கும்ல, இப்போ நம்ம சென்னை இருக்கும், மதுரை இருக்கும், திருநெல்வேலி இருக்கும், காஞ்சிபுரம் இருக்கும், திருவள்ளூர் இருக்கும், லைக் நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குல்ல. இந்த ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வாரியா எவ்வளவு போயிருக்குன்னு சொல்ல முடியுமா தீபிகான்னு கேட்டீங்கன்னா அந்த டேட்டாவும் என்கிட்ட இருக்கு. இப்போ மொத்தமா மதுரை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 100%க்கு 13.9% அளவுக்கு வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ரொம்ப கம்மி தான் அங்க. திருச்சியில அப்படின்னு பார்க்கும்போது 14%. அடுத்து ஈரோடு, வேலூர் அண்ட் திண்டுக்கல் இந்த 3 16% அளவுக்கு போலி வாக்காளர்கள் இருந்திருக்காங்க. திருநெல்வேலியில 18%, காஞ்சிபுரத்துல 19%, கோயம்புத்தூர்ல ரொம்ப அதிகம் 20.17%. ஸோ திருப்பூர்ல இன்னும் இன்னும் அதிகம் 23% அண்ட் செங்கல்பட்டுல 25%. அதிகமா செங்கல்பட்டுல தான் அதிக நபர்கள் அப்படிங்கிறவங்கள தூக்கி இருக்கிறாங்க. சரி, இப்ப பரவாயில்ல 25% தான் அதிகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்குது ஒரு செக்கு. சென்னையில எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டோம், 35.58% வந்து டெலீட்டட் அப்படிங்கிற ஒரு கன்சர்ன்ல வருது. ஸோ அவ்வளவு போலி வாக்காளர்கள். அப்போ இந்த சம்பவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு ஆப்வியஸா திமுகவுக்குன்னா, சென்னையே தேவையில்லடா அப்பா, நம்ம இங்க நிக்கவே வேணாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுருவாங்க போல, அப்படி இருக்கு. ஏன்னா எந்த தொகுதியில் நீ நின்னாலும் நான் உன்னை லாக் பண்ணிடுவேன், ஏன்னா இவ்வளவு போலி வாக்காளர்கள் வச்சு நீங்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒரு ரீசெண்டா நான் ஒரு ஆர்டிக்கல்ல படிக்கும் போது ஒரு ஜபம் பண்ற சர்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்துட்டு போறவங்க தானே, அங்கேயே தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி 160 என்னவோ 600 பேரோ, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ரொம்ப ரொம்ப கொஞ்சம் லாங் பேக் படிச்சதுதான், பட் கொஞ்சம் ரீசெண்ட்ல அதுல வந்து 600 100 எப்படி பார்த்தாலும் ஒரு நபர்கள் எக்ஸ்ட்ரா இருந்தாங்க அப்படின்னாவே தப்பு. இது இவ்வளோ நபர்களை கூட்டி இவங்கெல்லாம் இங்க இருக்காங்க, இவங்கெல்லாம் வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி தப்பான ஒரு இதை வந்து காமிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் யாருக்கு ஓட் போடுவாங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது யாரால ரெடி பண்ணப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் மற்ற கட்சியினர் பெரும் அளவுல வைக்கிறாங்க. கொளத்தூர்ல ஒரு ஒரு வீட்லயே எக்கச்சக்க பேர் இருக்காங்க. ஸோ நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில நிறைய பேர் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ அளவுக்கு சென்னையில ஒரு பெரிய அளவுல தூக்கிட்டாங்க ஓட்டுகள்லாம் அப்படிங்கிறது, இது அர்பன் ஏரியால தீபிகா, அதனாலதான் தீபிகா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாமான்னு கேட்டா, அதுவும் எடுக்கலாம். ஆனாலும் இவ்வளோவா 35%, 35.5 அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பர்சன்டேஜ் அவ்வளோக்கும் வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஷூரிட்டியா சொல்ல முடியாது. பட் இப்போ எங்களுக்கு வரலங்க அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் வாங்கிட்டு தான் கொடுக்க போறாங்க. இது வந்து நல்லது தானே. இது வந்து இப்ப திருநெல்வேலியில இவ்வளோ பேர் தூக்கிட்டாங்க, அவ்வளோ பேர் தூக்கிட்டாங்கன்னா, திருநெல்வேலியில நம்ம சொல்றோம் அங்க நிறைய கோவில்கள் அதிகம், அந்த சைட்ல நிறைய கோவில் அதிகம் அப்படின்றோம். அப்போ அங்கேயே 18% தூக்கிட்டாங்க அப்படின்னா ஹிந்துஸ் அங்க அதிகம் தானே. அப்போ ஆப்வியஸா பிஜேபிக்கு ஓட்டு போற நபர்களா இருப்பாங்க, அங்கேயும் தானே தூக்கிட்டாங்க அப்படின்றதுலாம் ஒரு கன்சர்னா வச்சுக்கலாம். நம்ம இங்க வேணும், அவங்க வேணும், இவங்க வேண்டாம் அப்படின்னு எங்கேயும் எதுவும் நடந்திருக்காது. பொதுவா இவங்கெல்லாம் எக்ஸ்ட்ராவா இருக்காங்க, நிறைய பேர் இறந்திருக்காங்க, நிறைய பேர் ஊரை விட்டு போயிருக்காங்க, நிறைய சினாரியோஸ்ல அவங்க எல்லாம் அகற்றம் பண்ணியிருக்கிறாங்க. இது திமுகவுக்கு ஒரு பெரிய இடிதான். அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கான ஒரு ஓட் பேங்க் அப்படிங்கிறது ரொம்ப பாரம்பரியமா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அப்போல இருந்தே எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு நாங்கெல்லாம் இருக்கிறோம், ட்ரெடிஷ்னலான ஓட் பேங்க் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அதிமுக கையில வச்சிருக்கு. அண்ட் ரூரல் சைட்ல அப்படின்னு சொல்லி பார்க்கும் போதும் உமன்ஸினுடைய சப்போர்ட் அப்படிங்கிறதும் அதிமுகவுக்கு இருக்கு. இதுல இன்னொரு செக் என்ன தெரியுமா, இதுதான் திமுக பயப்படுது, அஞ்சு நடுங்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓட்டு அப்படிங்கறத எடுத்திருக்காங்க இல்லையா, இந்த வாக்கு சதவீதத்துல பெண்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கு ஆண்களை கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது. 2.7 கோடி ஓட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் வந்து இருக்காங்க. அண்ட் ஆண்கள் அப்படின்னு பார்த்தா 2.6 கோடி ஓட்டு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கு. இதை யோசிச்சு பாருங்க, 2.7 அப்படிங்கிறது ரொம்ப பெருசு இல்லையா? பெண்கள் வந்து இவ்வளவு கொஞ்சமானா அதிகமா இருக்காங்கல்ல, ஆண்களை விட அதிகமா இருக்காங்க. அப்ப பெண்களுடைய ஓட்டுக்காக போட்டி போட்டு அவங்கள வந்து நம்ம பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறது தெளிவா திமுகவும் சரி அதிமுகவும் சரி நாம் தமிழர் கட்சி ஆகனாலும் இந்த தமிழக வெற்றி கழகமானாலும் அவங்களுடைய பிளான்ஸ் டுவர்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமா போடுவாங்க, பிஜேபியும் இன்க்ளூடட். இனிமே அவங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொதுவா பொறுமையா எல்லாத்தையுமே பேசுவோம். அண்ட் டோட்டலா 27 லட்சம் நபர்கள் அப்படின்னு மட்டும் இந்த டோட்டலா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 1 கோடி பேருன்னு, இதுல 27 லட்சம் பேர் வந்து இறந்து போனவங்களோட லிஸ்ட் அப்படிங்கிறது 27 லட்சம் சாதாரண கவுண்ட் கிடையாது, ரொம்ப பெருசுதான். ஏன்னா 66.4 லட்சம் நபர்கள் அப்படிங்கிறவங்க மைக்ரேட் ஆயிட்டு இந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு போய் செட்டில் ஆனவங்க, இந்த ஊர்ல அவங்களுக்கு இல்லவே இல்லை, அவங்கெல்லாம் வேற கண்ட்ரீஸ்க்கே போயிட்டாங்கன்னு சொல்லி தூக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தா 66 லட்சம் நபர்கள் அப்படிங்கிறவங்க. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய கவுண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தெளிவா நாங்க இதெல்லாம் கரெக்டா தான் பண்ணியிருக்கிறோம், தேவையில்லாம குற்றம் அப்படிங்கிறத சாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் தெளிவுபட சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்க எதுவாக இருந்தாலும் ஆதாரம் கொண்டு வந்து எங்ககிட்ட காமிங்க, நாங்க உங்களுக்கு சிறப்புப்பட வேலைகளை செய்து தரோம் அப்படிங்கிற கூடுதல் விவரங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு இதெல்லாம் கேட்கும் போது. திமுக ஒரு பக்கம் மலருதுன்னு கேட்கும் போது இன்னும் சிறப்புப்பா அப்படின்னு சொல்லி பாஜகவினர் பெரும் அளவுல காம்ப்ளிமெண்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் இருக்குது வேட்டை, பொறுங்க வச்சு செய்ய போறாங்க பாஜக அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா பிஜேபி ஏன் உள்ள இழுக்கிறேன்னா இது வந்து ஃபுல்லாவே சென்ட்ரலைஸ்ட் இல்லையா, அவங்களுடைய ஆர்டர் படி தானே இங்க எல்லா மூவான்ஸும் நடக்குது. கோவில் திருவிழா இருக்கு, கிளைமேட் சரியில்லை, மழை வருதுன்னு 1000 காரணம் அரசாங்கம் சொல்லியிருந்தாலும் நடத்திதான் ஆகும், முடியணும் முடியணும், எல்லா இடங்களையும் நடந்துருச்சு, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி தலையில ஒரு கொட்டு கொட்டி அரசாங்கம் நடத்திருக்கு, அதாவது மத்திய அரசாங்கம் நடத்திருக்கு. இதை பார்த்துட்டு அண்ணாமலை இதெல்லாம் ஏன் உங்களுக்கு பயம், என்ன உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லி கேள்வியா கேட்கிறாரு. Because SIR conference அப்படிங்கிறது பல மாநிலங்களை போய் கண்டக்ட் பண்ணதே அண்ணாமலை தானே. ஸோ அவருக்கு இது கெத்து மொமெண்டா இருக்கு. ஈவன் இந்த ரிசல்ட்டை வச்சு ஒரு பெரிய ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. செம்ம ஹாப்பியா அதை பார்க்க போறோம், பேச போறோம். அண்ட் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. And thank you so much for வாட்சிங் this video. Bye.